உறவுகளே வணக்கம். பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கத்துடைய தலைவர் பாண்டி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா உச்சப்பட்டி கிராமம். உறவுகளே, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம சென்னையிலேருந்து வீடியோ போட்டிருப்போம். நான் வந்து சென்னையில் இருக்கேன். அதேமாரி செயலாளர் திருநெல்வேலி மாவட்டம் செந்தில் பாண்டியன், அதேமாரி பொருளாளர் நம்ம எட்டயபுரம் வெங்கடேஷ்குமார் பொருளாளர், அவரும் வந்து சென்னையில் இருக்காங்க. இவங்க எங்களுடைய 2-3 பேருடைய ஃபோன் நம்பர் போட்டிருப்போம். கோயம்புத்தூரில் ஆடாகிறவங்க எங்களுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ கோயம்புத்தூரில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதுக்கு மாவட்ட செயலாளராக நம்ம பெருங்குடியில் OMR Periyasamy சென்னையில் இருந்தார். அவர் அங்கே போய் செட்டில் ஆகியிருக்காரு. அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் மாவட்ட செயலாளராக அவர் தான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் நம்பர் மேலே போடுவோம், டிஸ்பிளேயில் வரும் சரிங்களா, இந்த வீடியோ பார்க்கும்போது. அதேமாரி திருநெல்வேலி மாவட்டம் செந்தூர் பாண்டியன் கோயம்புத்தூரில் இருக்கார். அவர் வண்டி ஓட்டிகிட்ருக்காரு. அவரோட நம்பரும் நாங்கள் டிஸ்பிளேயில் காமிக்கிறோம். அதே போல் ஒருங்கிணைப்பாளர் இருக்கார் அண்ணன். அதே போல் கே மணிகண்டன் மதுரை மாவட்டம், அவர் வந்து கோயம்புத்தூரில் வண்டி ஓட்டுறாரு. இந்த மணிகண்டன் தான் வந்து இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை உருவாக்குனதுக்கு மெயின் காரணம். என்ன விஷயம்னா, நம்ம சென்னையில் வண்டி வந்து ஸ்டிக்கர் எல்லாமே சென்னையில் பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கம் அப்படின்னு போட்டு சுபாஷ் சந்திர போஸ் போட்டோ போட்டு வண்டி ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டியிருக்கோம். அது ராமேஸ்வரத்தில் ஒரு பார்க்கிங்கில் இருக்கும்போது மணிகண்டன் தம்பியும் நம்ம மகேஸ்வரன் சித்தால பக்கத்தில் இருக்கார், ஆப்பநாடு மகேஸ்வரன், அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசும்போது அப்போ தான் இந்த கோயம்புத்தூர்லேயும் இதை கொண்டு வரணும்னே அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் நீங்கள் என்ன உங்கள் வழிகாட்டுதல் படி நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த வழிகாட்டுதல் படி நாங்கள் கோயம்புத்தூரில் சங்கத்தை நிறுவி நடத்துகிறோம்னு சொன்னாங்க. அவர் தான் அது கோயம்புத்தூருக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் அவர் தான். அதுக்கப்புறம் செந்தில் பாண்டியனை என்ன இந்த விசிட்டிங் கார்டை பார்த்து ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட கால் பண்ணி பேசியிருந்தார். நம்ம திருநெல்வேலி மாவட்டம் செந்தூர் பாண்டியன் கோயம்புத்தூரில் வண்டி ஓட்டுறாரு. அவர் ஒரு 4 குரூப்பில் என்னை இணைச்சி விட்டார். 4 ஒரு இயக்க குரூப்பில் இணைச்சி விட்டார். அவர் அந்த இயக்கத்தில் ஆக்டிவிட்டி, அவரோட ஆக்டிவிட்டி, அவரோட செயல்பாடை பார்த்து தான் அவரை மறுபடியும் தொடர்பு கொண்டு இது மாதிரி மணிகண்டன் இருக்கார் அது மாதிரி சொன்னார், நீங்களும் அதில் செயல்படுங்க. அதேமாரி இங்கே சென்னையிலேருந்து சங்கத்து வேலை பார்த்த பெரியசாமி பிரதர் கோயம்புத்தூரில் இருக்கார். அவரை மாவட்ட செயலாளரை போட்டு நீங்கள் செயல்படுத்துங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஒரு 40 பேர் அங்கே ஆட் பண்ணிட்டாங்க சரிங்களா. இப்போ நிறைய கால்ஸ் வருது. கோயம்புத்தூரில் ஆட் ஆகிட்டு போயிருக்கோம். இப்போ ஒரு மீட்டிங் போட போகிறாங்க கோயம்புத்தூரில். நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து மீட்டிங் போட போகிறாங்க. அடுத்த கட்டமாக என்ன ஸ்டிக்கர் ஒட்டுறது, ஐடி கார்டு வாங்குறது, சந்தா கட்டுறது, எல்லா பற்றிலாம் பேச போகிறாங்க. நாங்கள் சென்னையிலேருந்து பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள போய் மீட் பண்ணுவோம். தகவல் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.